ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும், முன்னாள் ராஜாங்க அமைச்சர் தெரிவிப்பு. முன்னாள் மேல்மாகாண சபை உறுப்பினர் ஜெயந்த டி சில்வா காலமானார். பற்றியெரியும் அமேசான் காடு, மூச்சு விட திணறும் பிரேசிலிய மக்கள். 2024 உலகக்கிண்ண கிரிக்கெட் மைதானங்களின் திருப்தியின்மை குறித்து ஐசிசி அறிக்கை. 2005 ரணிலுக்கு வாக்களிக்காமையாலேயே இத்தனை இழப்புகளை சந்தித்தோம் என முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இன்று இடம்பெற்ற தேர்தல் பிரசாரத்தின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். செப்டம்பர் 21ஆம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுகிறார். கடந்த காலங்களில் ஜனாதிபதியாக இருந்த தலைவர்கள் எப்படி இந்த நாட்டை கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். கொரோனா மற்றும் பொருளாதாரத்தினால் வீழ்ச்சி அடைந்திருந்த இந்த நாட்டை கடந்த 2 வருடங்களில் எவ்வாறு மீட்டார் என்பதை இந்த நாடும் உலகமும் அறிந்த பெருமைக்குரிய நல்ல தலைவராக ரணில் விக்ரமசிங்க உள்ளார். அது மாத்திரமல்ல, ஆசியாவிலேயே சிறந்த தலைவராக ரணில் விக்ரமசிங்க விளங்குவதாக அமெரிக்க தூதுவர் கூறியிருக்கின்றார். 2005ஆம் ஆண்டு வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்கள் தற்பொழுதிருக்கும் ஜனாதிபதிக்கு வாக்களிக்க முடியாத சூழல் ஏற்பட்டிருந்தது. அன்று மக்கள் வாக்களித்திருந்தால் இன்று எமது மக்கள் இழப்புகளை சந்தித்திருக்க மாட்டார்கள். யுத்த இழப்புகள், உயிரிழப்புகள், சொத்திழப்புகளை தடுத்திருக்கலாம். அந்த பிழையை இனியும் விடக்கூடாது. அனைத்து தமிழ் மக்களும், முஸ்லிம் மக்களும், மலையக மக்களும், சிங்கள மக்களும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களித்து நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் இருக்கின்றது. 1,70,00,000 மக்கள் இந்த நாட்டிலே வாக்களிக்க உள்ளனர். பாதாளத்தில் தள்ளப்பட்டிருந்த இந்த நாட்டை மீட்டெடுத்தவருக்கே மக்கள் வாக்களிக்க வேண்டும். அண்மையில் பங்களாதேஷில் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சி காரணமாக அந்த பிரதமரை நாட்டை விட்டே வெளியேற்றியிருக்கிறார்கள். அதேபோல இந்த நாட்டின் ஜனாதிபதியையும் துரத்தி ரணில் விக்ரமசிங்கவை கொண்டு வந்தார்கள். அவ்வாறான நிலையில் நாட்டை மீட்டு தந்த பெருமை ரணில் விக்ரமசிங்கவையே சாரும். அவருக்கு நீங்கள் கூடிய வாக்குகளை வழங்க வேண்டும் என்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். மேல்மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினரும் சமகி ஜனபலவேகியவின் பொருளை தொகுதியின் இணை அமைப்பாளருமான ஜெயந்த டி சில்வா காலமானார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் இன்று காலை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜெயந்த டி சில்வா தனது 78வது வயதில் காலமாகியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து அரசியலுக்கு வந்த ஜெயந்த டி சில்வா கொழும்பு மாநகர சபை உறுப்பினராகவும் மேல் மாகாண சபை உறுப்பினராகவும் 3 தசாப்தங்களாக அரசியலில் ஈடுபட்டுள்ளார். அவர் முன்னெடுத்த உதவித்தொகை திட்டத்தின் மூலம் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த ஏராளமான குழந்தைகள் தமது கல்வி நடவடிக்கைகளில் பலன் பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரேசிலில் அமேசான் காட்டு பகுதியில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதால் ரொண்டானியா மாநிலத்தில் உள்ள போர்ட்டோ வெல்கோவில் சூரிய வெளிச்சத்தை கூட காண முடியாத அளவுக்கு அடர்த்தியான புகை சூழ்ந்துள்ளது. இந்நிலையில் புகை சூழ்ந்துள்ளமையால் லட்சக்கணக்கான மக்கள் வசிக்கும் அமேசானின் எல்லை கிராமங்களில் உள்ள மக்கள் மூச்சுவிடும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போர்ட்டோ வெல்கோவில் செவ்வாய்க்கிழமை PM 2.5 எனப்படும் புற்றுநோய் உண்டாக்கும் நுண்துகள்களின் செறிவு ஒரு கனமீட்டர் காற்றில் 56.5 மைக்ரோகிராம்களாக அதிகரித்துள்ளது. உலக சுகாதார ஸ்தாபனத்தின் நுண்துகள்களின் அதிகபட்ச வழிகாட்டுதல் வரம்புகளை விட இது 11 மடங்காக அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நுண்துகள்களை சுவாசிப்பதால் நுரையீரல் புற்றுநோய், இதய நோய், பக்கவாதம், நீரிழிவு மற்றும் பிற உடல்நல பிரச்சினைகளின் அபாயம் அதிகரிப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. காட்டு நிலங்களை விவசாயத்துக்கு பயன்படுத்த சட்டவிரோதமாக தீ வைப்பதனால் காட்டு தீ பரவுவதாக ரொண்டோனியா மாநில அரசாங்கம் நம்புகிறது. இது தொடர்பாக முறைப்பாடு அளிக்க ஆன்லைன் பிரசாரத்தையும் அந்த மாநில அரசு ஆரம்பித்துள்ளது. பிரேசிலின் INPE விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் செயற்கைக்கோள்களால் சேகரிக்கப்பட்ட தரவுகளின்படி 19 ஆண்டுகளில் ரொண்டோனியாவில் மிக மோசமாக ஜூலை மாதத்தில் 1618 காட்டுத்தீ பரவல் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. ஆகஸ்ட் மாதத்தில் இதுவரை 2114 காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமேசான் காட்டில் இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 19ஆம் தேதி வரை 42,000க்கும் மேற்பட்ட காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது 2 தசாப்தங்களில் மிக மோசமான நிலை என்று கூறப்படுகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் இது 87% அதிகமாகும். கடந்த ஆண்டு ஜூன் முதல் நவம்பர் வரை அமேசான் வரலாறு காணாத வறட்சியும் சந்தித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நியூயார்க்கில் உள்ள நசவ் கவுண்டி மைதானத்தில் நடைபெற்ற T20 உலகக்கிண்ண முதல் 2 போட்டிகளுக்கும் ஆப்கானிஸ்தான் மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான அரையிறுதிப் போட்டிக்கான பிரையன் லாரா மைதான ஆடுகளமும் திருப்திகரமாக இல்லை என்று சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி இந்தியா வெற்றி பெற்று கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்கு பின்னர் இந்த மதிப்பீடு அறிவிக்கப்பட்டுள்ளது. நியூயார்க் போட்டிகளில் ஜூன் 3 அன்று தென்னாப்பிரிக்காவிடம் இலங்கை 77 ஓட்டங்களுக்கு ஆட்டமிழந்தது. 2 நாட்களுக்கு பிறகு அயர்லாந்து 96 ஓட்டங்களுக்கு இந்தியாவினால் மட்டுப்படுத்தப்பட்டது. இரண்டாவது போட்டியில் ஆடுகளத்தில் ஏற்பட்ட எதிர்பாராத பவுன்சர் காரணமாக இரு அணிகளைச் சேர்ந்த பல வீரர்கள் உடலில் தாக்கப்பட்டனர். ரோஹித் சர்மா காயத்துடன் வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதேபோன்று அயர்லாந்தின் ஹாரி டெக்கரும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தார். முன்னதாக ஆண்டி பிளவர் நியூயார்க்கில் உள்ள ஆடுகளத்தை ஆபத்தான எல்லை என்று விவரித்திருந்தார். அதேபோன்று இங்கிலாந்தின் முன்னாள் தலைவர் மைக்கேல் வோகன் அதிர்ச்சியூட்டும் ஆடுகளம் என்று அதனை குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் அரையிறுதிக்கு பயன்படுத்தப்பட்ட பிரையன் லாரா ஆடுகளம் குறித்தும் சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தினால் அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது.